இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் 26 முதல் 38 முடிய. 6ஆம் மாதத்தில் கபிரேயல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு மரியா கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ, கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன்.
இதோ கிறிஸ்து நம் மத்தியிலே பிறக்க இருக்கிறார். அந்த வருகைக்கு நாம் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே அன்னை மரியாளை கபிரியேல் வானதூதர் சந்தித்த அந்த நிகழ்வை நாம் வாசிக்க கேட்டோம். இந்த வானதூதர் மரியாளை கண்டதும் சொல்லுகிறார், அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உமோடு இருக்கிறார். ஆசீர்வாதமான வார்த்தைகளை, பாராட்டுதலுக்குரிய வார்த்தைகளை இந்த கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாளிடத்திலே பகிர்ந்து கொள்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ கிறிஸ்துடைய வருகைக்கு நம்மை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்களிலே கபிரியேல் வானதூதரை போல நாமும் நம்மோடு இருப்பவர்களை ஆசீர்வதிக்க, வாழ்த்த, பாராட்ட அழைக்கப்படுகிறோம். இன்று நாம் பல நேரங்களிலே நம்மோடு இருப்பவர்களுடைய நற்பண்புகளை பாராட்ட தவறிவிடுகிறோம். நேர்மறையான வார்த்தைகளை சொல்லி நம்மோடு இருப்பவர்களை உற்சாகப்படுத்த தவறிவிடுகிறோம். ஆனால் இந்த வானதூதரை பாருங்கள், சந்தித்தவுடன் அருள் நிறைந்தவரை வாழ்க, ஆண்டவர் உமோடு இருக்கிறார் என்று சொல்லுகிறார். இதுதான் முதல் வார்த்தை. நாமும் நம்மோடு இருப்பவர்களை சந்திக்கிற பொழுது முக மலர்ச்சியோடு, மிக மகிழ்ச்சியாக, மன நிறைவோடு, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்மோடு இருப்பவர்களை வாழ்த்த வேண்டும். ஏதோ கடமைக்காக வாழ்த்துவதனால் அது ஒரு உண்மையான வாழ்த்தாகவும் பாராட்டாகவும் மாறிவிடாது. உள்ளார்ந்த விதத்திலே, உண்மையான விதத்திலே நாம் வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும். அந்த பாராட்டுதலுக்குரிய பண்பு நம்மிடத்திலே இருக்கிறதா? இல்லை என்றால் இந்த திருவருகை காலத்திலே நாம் அதை வளர்த்து கொள்வோம். முகமலர்ச்சியோடு, புன்னகையோடு உங்களோடு இருப்பவர்களை இந்த கபிரியேல் வானதூதரை போல வாழ்த்துங்கள், அவர்களை உற்சாகப்படுத்துங்கள், பாராட்டுங்கள். குடும்பத்திலே கணவன் மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், இந்த உறவுகளிடத்தில் கூட இப்படியான நேர்மறையான வார்த்தைகளை சொல்லி ஒருவர் மற்றவரை உற்சாகப்படுத்துங்கள். மனிதனுடைய மனது என்பது எளிதில் உடைந்து போகக்கூடிய எளிமையான ஒன்று.
நாம் கடினமான வார்த்தைகளை சொல்லுகிற பொழுது மனித மனம் உடைந்து போய்விடக்கூடும், சோர்ந்து போகக்கூடும். ஆனால் உற்சாகப்படுத்தக்கூடிய நேர்மறையான பாராட்டக்கூடிய வார்த்தைகளை சொல்லி நாம் ஒருவர் மற்றவரை வாழ்த்துகிற பொழுது, ஒருவர் மற்றவருக்கு நன்றி தெரிவிக்கிற பொழுது, நல்ல பண்புகளை சொல்லி உற்சாகப்படுத்துகிற பொழுது அவர் வாழ்வு பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாய் இருக்கிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, உங்கள் குடும்பத்தில், நீங்கள் படிக்கின்ற இடத்தில் அல்லது வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களிடத்திலே உண்மையான மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு ஒருவர் மற்றவரை வாழ்த்த பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தபடியாக வானதூதர் அன்னை மரியாளை சந்தித்த அந்த காலம் என்பது அவர் ஏற்கனவே சூசையப்பரோடு திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தார், மன ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. இது ஒரு பெண்ணுக்கு, ஒரு இளைஞனுக்கு மகிழ்ச்சியான செய்தி. அதே போல அந்த குடும்பத்தாருக்கும் மகிழ்ச்சி. ஏனென்றால் தங்களுடைய பிள்ளைகளை திருமணம் செய்து வைக்கிறார்கள். குடும்பத்திலே ஒரு திருமணம் நடக்கிறது என்று சொன்னால் அந்த குடும்பம், உறவுகள் எல்லாம் மகிழ்ச்சியாக ஒன்று கூடி வருவார்கள். வாழ்வினுடைய இன்னொரு பகுதியை அவர்கள் தொடங்க இருக்கிறார்கள். இன்று எத்தனையோ குடும்பத்திலே பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண வரன்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு நல்ல வரன் அமைந்து விடாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சூசையப்பருக்கும் அன்னை மரியாளுக்கும் மன ஒப்பந்தம் ஆனது போல இந்த ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் திருமண ஒப்பந்தம், வரன் அமைந்து திருமண ஒப்பந்தம் நடைபெற வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாம் சிறப்பாக ஜெபம் செய்வோம். நல்ல ஒரு பெண்ணுக்கு அல்லது ஆணுக்கு ஏற்ற வரனை தேடுவது சவால் நிறைந்த ஒன்றாய் இருக்கிறது. ஏனென்றால் இந்த சமூகம் எங்கு பார்த்தாலும் ஒரு வகையான போதை கலாச்சாரம், இன்னுமாக உழைக்காமல் உண்ண வேண்டும் என்ற மனநிலை, குடி, ஊழல், லஞ்சம் என்று பல தீமைகளுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய வேளையிலே ஒரு நல்ல கணவரை, நல்ல மனைவியை தேர்ந்தெடுப்பது சவாலான ஒன்றாய் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் இப்படியாக ஒரு நல்ல வரனை தேடுகிற பொழுது நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை அப்படியாய் நாம் வளர்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். சூசையப்பரை போல, அன்னை மரியாளை போல நம்முடைய பிள்ளைகளையும் ஒழுக்கம் நிறைந்தவர்களாக, நல்லவர்களாக வளர்த்தெடுப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, இதோ கிறிஸ்து பிறப்பிற்கு எங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்களிலே நாங்களும் நல்ல வார்த்தைகளை பேசி எங்களோடு இருப்பவர்களை வாழ்த்த பாராட்ட எங்களுக்கு தேவையான நல்ல மனதை தாரும், உற்சாகத்தை தாரும், ஆர்வத்தை தாரும். இன்னுமாக எங்கள் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை ஒழுக்கத்திலும் நல்ல பண்புகளிலும் வளர்த்தெடுக்கக்கூடிய அருளை, ஞானத்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இதோ பயந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நீரே அவர்களுக்கு ஆறுதலை தாரும். நீரே அவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாய் வழிவகை செய்வீராக. அவர்களை முழுமையாக நோய்களிலிருந்து குணப்படுத்தி மீண்டுமாய் அவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் எத்தனையோ பிள்ளைகள் கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இவர்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும். இவர்களுடைய பொருளாதார தேவைகளெல்லாம் இவர்களுக்கு கிடைக்கும்படியாய் நீர் உதவி செய்வீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காக சிறப்பாக எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்விற்காய் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதித்து விரைவில் நல்ல ஒரு திருமண வாழ்வு இந்த பிள்ளைகளுடைய வாழ்விலே அமையும்படியாய் நீர் ஆசீர்வதியும். மகிழ்ச்சியான செய்தி இவர்களுக்கு கிடைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். சூசையப்பருக்கும் அன்னை மரியாளுக்கும் எப்படி மன ஒப்பந்தம் ஆகியிருந்ததோ அதுபோல இதோ இந்த பிள்ளைகளுக்கு விரைவாக மன ஒப்பந்தங்கள் நடைபெறும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் சிறப்பாக குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதியினர் விரைவில் குழந்தை செல்வத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவரே உம்முடைய அருளினால் அவர்களை நீர் நிரப்புவீராக. உம்மால் கூடும், உம்மால் இயலாத காரியங்களே இல்லை என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், இன்னுமாக தேர்வு எழுதி வெற்றிக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
இதோ குடும்பங்களில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும். படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் செய்தருள்வீராக. ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இவருடைய குற்றம் குறைகளையெல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் எங்களுடைய நற்செயல்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு நீரே அருள் கூர்ந்து விடுதலை கொடுக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். இன்னும் சிறப்பாக எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.